அண்ணே என்னண்ணே என்னண்ணே மதினியை வச்சு இப்படி போட்டுக்கிட்டு இருக்க?
நெத்தியில குங்குமத்தை நீ.
அறிவில்லையானே உனக்கு? அக்கா தங்கச்சி இல்லையானே? என்னானே இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்க?
ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்கும்போது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அந்த மாதிரி அருமையாக நாங்கள் கொண்டாடுவோம்.
ஐயா அத்தை உங்களெல்லாம் திருத்த முடியாத போல் இருக்கு. அங்கே இடுப்பு பிடிக்கிறத நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீ எங்கெங்கே கை வைக்கிறியோ அதை பூரா நான் பார்த்துக்கிட்டு இருக்கேனே. மதினி எனக்கு என்னண்ணே மதினி இப்படி பண்ணாதண்ணே, வேணாம்
நம்ம நினைச்ச காரியங்களை தருவா, நினைச்ச காரியங்களை நிறைவேற்றி தருவா எங்கள் தாய்.
இந்த மாதிரிலாம் வீடியோ போடாதண்ணே. பாலியல் தொழில் அதிகமாக வருது, கையை ரோட்டில் நடக்க முடியலண்ணே.
ஏல உனக்கு நடு ஜாமத்தில் சும்மா கிடக்க முடியலையோ? என்ன வெடுக்கு வெடுக்குங்கோ? ஆ என்ன
மதினி எப்படித்தான் நடந்து போகுதுன்னு தெரியலண்ணே. ரோட்டில் என்னையாலேயே நடந்து போக முடியல. ஏன்னா நான் பாட்டுக்கு இருந்தாலும் என்னை
அரிப்படுத்தி பேல இதுயோ மூடிக்கிட்டு பொத்திக்கிட்டு படுல
தொந்தரவு பண்ணாதீங்கண்ணே, வேணாம்ண்ணே. இந்த மாதிரி வீடியோவெலாம் போடாதீங்கண்ணே. நம்ம பெத்த தாய்கள் பார்ப்பாங்கண்ணே, நம்ம ப பசங்கள் பார்ப்பாங்கண்ணே,
போன் வைத்தே பார்த்துக்கிட்டு இருக்கான். எட்டுக்கிட்டு முதிச்சேன் கொட்டைக்கிட்டலாம் கலங்கி ஓடிடும். ஆறுதல்
ஃப்ரெண்டு பார்ப்பாங்கண்ணே, கூட்டாளியை பார்ப்பாங்கண்ணே. உன் சம்சாரத்தை அடுத்தவன் உன் சம்சாரத்தை
ஒரே போன் போட்டு உயிரை எடுக்கானுங்க. அது என்ன கவட்ட கழகமா? கவட்ட கட்டெல்லாம் பிடிச்சி கிழிச்சு விடும், கிழிச்சு
பார்த்துட்டு சைட் அடிக்கக்கூடாதுண்ணே, கையெடுத்து கும்பிடணும்ண்ணே. அதே அப்பா இவளா அப்படின்னு சொல்லிடக்கூடாதுண்ணே.
குறுப்பு குறுப்புலாம் காலி பண்ணிட்டு ஓடி போயிரு. ஆறுதலிவா நாண்டுக்கிட்டு சாவுறானே
அது தப்புண்ணே. நம்மளாம் கலாச்சாரத்தை மறந்து போய் சோறு தான் தின்னுக்கிட்டு இருக்கோம். கலாச்சாரத்தை மறக்காமல் இருக்கணும்னே, அதை பார்த்துக்க. வேணாம்ண்ணே. மதினி கொஞ்சம் சொல்லுண்ணே.
பஞ்சத்தில் அடிப்பட்ட பயில்வா.
அண்ணேங்கெல்லாம் நாங்கள் இருக்கோம், த தம்பி இருக்கேன், தங்கச்சி இருக்கு, எல்லாமே இருக்காங்க. அவங்களாம் பார்த்து காரி எச்சே துப்பிட போகிறாங்கண்ணே. வேணாம்ண்ணே, வேணாம்ண்ணே, இதை போடாதண்ணே. தயவு.